அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 30வது திருப்புகழ் திருவடி பெற பாடியது. கருப்பந் தங்கி ரத்தம் பொங்கரை பொன் கொண்டொரு கும்பெண் கலை கண்டு அவர் பின் சென்றவரோடே. களப்புண்டும் சிடுப்புண்டும் துவக்குண்டும் பிணக்குண்டும் களிப்புண்டும் சலிப்புண்டும் தடுமாறி. பெருத்தண்டம் தரித்தண்டம் புகத்தண்டந்தகற்கென்னும் திகைத்தம் தின் ஜகத்தஞ்சும் கொடுமாயும். தியக்கம் கண்டுயக்கம் கொன் பிறப்பங்கம் சிறைப்பங்கம் சிதைத்துந்தன் பதத்தின்பம் தருவாயே. அருக்கன் சஞ்சரிக்கும் தென் திரைக்கண் தெண்டரக்கண் பண்பனைத்தும் பொன்றிடக்கொன்றும் கதிர்வேலா. அணிச்சங்கம் கொழிக்கும் தண்டலை பொன் என் திசைக்குந்தலிக்கும் செந்தனில் தங்கும் குமரேசா. புறக்கும் சங்கரிக்கும் சங்கரர்க்கும் சங்கரர்க்கின்பம் புதுக்கும் கங்கையர்க்கும் சுதன்னானா. புனைக்குன்றம் திணைக்கும் செம் திணைப்பைம் பொன் குரக்கும் வின் புறத்தன் கொங்கையிற் துஞ்சும் பெருமாளே. சிதை துந்தன் பதத்தின்பம் தருவாயே. புறத்தன் கொங்கையில் துஞ்சும் பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். சூரியன் உலவுகின்றதும் தெளிந்த அலைகள் வீசுகின்றதுமாகிய கடலில் சென்று சூரபன்மனுடைய பெருமைகள் யாவும் அழியுமாறு சினந்த ஒளிமிகுந்த வேலாயுதத்தை உடையவரே, அழகிய சங்குகளை கொழித்து சேனை எழுவது போல் அலைகள் எழுந்து என் திசையும் கேட்குமாறு ஆரவரிக்கின்ற கடற்கரையில் விளங்கும் செந்தில் மாநகரில் எழுந்தருளி உள்ள குமார கடவுளே, உலகங்களை எல்லாம் காத்து அருளுகின்ற பார்வதி அம்மையாருக்கும் உயிர்களுக்கு சுகத்தை செய்கின்ற சிவமூர்த்திக்கும் சிவபெருமானுக்கு மகிழ்ச்சியை தருகின்ற கங்காதேவிக்கும் புதல்வராக விளங்குபவரே, புன்செய் பயிர்களுடன் கூடிய மலையில் தினைப்பயிரை காத்த மகிழ்ச்சியுடன் வாழ்ந்த பொற்சிலை போன்ற வள்ளி பிராட்டியின் குளிர்ந்த தனபாரங்களில் துயில்கின்ற பெருமிதம் உடையவரே, கருவானது தங்குவதற்கு ஏற்றதாய் உதிரம் நிறைந்த அறையில் அல்குலை கொண்டு ஆடவர் உள்ளத்தை உருக்கும் விலைமகளிரைக் கண்டு அவர் பின் சென்று அவர்களை கலந்தும் மறுபடியும் ஒருமைப்பட்டும் வேற்றுமைப்பட்டும் இன்புற்றும் துன்புற்றும் தடுமாற்றம் அடைந்தவனாயும் போருக்குரிய தண்டாயுதத்தை ஏந்தி கொண்டு வேறு உலகம் புகுமாறு உயிர்களை வருத்துகின்ற கூற்றுவனுக்கு அஞ்சியும் அழகு திட்பமும் உடைய பூமியில் ஐம்புலன்களால் அலைந்து அழிகின்ற அடியேனுடைய கலக்கத்தைக் கண்டு உய்வித்து பிறப்பு வந்த உடலாகிய சிறையில் கிடந்து வருந்தும் இடரை நீக்கி உமது திருவடியில் இன்பத்தை வழங்கி அருள் புரிவீராக என்று வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். சூரசம்ஹார மூர்த்தியே, செந்தில் குமாரரே, சிவகுமரரே, வள்ளிநாயகரே, சோமாஸ்கந்தரே, கங்காதேவியின் புதல்வரான காங்கேயரே, பிறப்பாகிய சிறை துயரை அகற்றி யமபயம் நீக்கி தேவரீருடைய திருவடி இன்பத்தை தந்து அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் யமபயம் நீங்க மீண்டும் பிறக்காமல் இருக்க முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி உய்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.